நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நாளை 7/9/2025 ஆவணி 22 சிம்ம மாசம் சுக்லபட்சம் ஞாயிற்றுக்கிழமை, நட்சத்திரம் சதயம், திதி பௌர்ணமி, சூரியன் உதயாதி நேரம் காலை 6 மணி 3 நிமிடம், மேல்நோக்கு நாள், சித்தயோகம், சூலம் மேற்கு, சூல பரிகாரம் வெள்ளம், ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் மத்தியானம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. கடகராசிக்காரர்களுக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம். அதுலேயும் பூசம் ஆயில்யம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம். நாளை சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கிரகணம் போகும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு எப்போ கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி, அதாவது நைட்டு 9:57க்கு பிடிக்கிறது. 8ஆம் தேதி, அதாவது 12 மணி ஆயிடுத்து அப்படின்னாலே 8ஆம் தேதி இல்லையா, அதனால 8ஆம் தேதி 1:26க்கு தான் விடுறது. மொத்தமாக அந்த கிரகணத்தோட டைம் பார்த்தீங்க அப்படின்னா 3 மணி நேரம் 29 நிமிஷம். 3 மணி நேரத்துக்கு தண்ணி தாகம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில தர்ப்ப புல்லு போட்டு வைங்க. அந்த நேரத்தில் தண்ணி குடிக்காத இருக்கிறது ரொம்ப நல்லது. கிரகண சமயத்தில் எதிர்மறை சக்திகளுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம அந்த எதிர்மறை சக்தி அந்த 3 மணி நேரம் போனதுக்கப்புறம் நம்மளுடைய சக்தி பகவான் எல்லா சக்தியும் புதுப்பிக்கிறார். அதனால தான் நம்ம கிரகணம் முடிஞ்ச உடனே நம்ம வீட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக அலம்பி நம்மளும் ஸ்நானம் பண்ணிட்டு அடுத்த காரியத்தை நம்ம ஆரம்பிக்கணும். சதய நட்சத்திரத்தில் கிரகணம் பிடிக்கிறது. ஆகையால திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவ அடுத்த நாள் காலையில் 8ஆம் தேதி அன்னைக்கு குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு காலையில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. உங்க பேர்ல உங்க நட்சத்திரம் குலம் கோத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. எல்லாம் சுபிட்சமா நடக்கும். முக்கியமாக குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் இதை பார்க்கவே கூடாது. நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.